என்ன ஆச்சு? பண்ணிட்டியாடா?
பின்னாடி இருந்து பார்க்கும்போது நான் கூட பொண்ணுன்னு தான் நினச்சேன். ஆனால் திரும்ப நம்பர் தான் தெரியுது இது ஒரு குடிக்கார தாயொலின்னு. பின்னாடி இருந்து பார்க்கும்போது அந்த ஷேப்பை பார்க்கும்போது லைட்டாக சந்தேகம் வந்துச்சு.
அதாண்டி எனக்கு அப்ப இருந்தே டவுட்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
வாழ்க்கையில இதுல ஒரு தடவையாச்சும் பதம் பார்க்கணும்டா. பதம் பார்க்கணும்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் படுத்தே தூங்குவேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான்
உங்க பாதம் பட்ட இடத்துல
வாயை இப்படி பிளந்துக்கிட்டு அப்படியே ஆறா ஓடுது. ஐயோ கெட்டு குட்டி சோறா போகாதீங்கடா, இங்க வாங்கடா.
நம்ம பசங்களுக்கெல்லாம் ஜப்பி கேர்ள்ஸ்னால் ரொம்ப பிடிக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்ன இருந்தாலும் ஜப்பி கேர்ள்ஸ் வந்து அழகாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, நம்ம பசங்க வந்து தமிழ் பொண்ணுங்களை தவிர வடக்கிகளை திரும்பி கூட பார்க்க மாட்டானுங்க.
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு சாத்திக்கிட்டு.
அவரை தெரியுமா?
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கம், நீ போயா முதல்ல.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ
இந்த பொண்ணை பார்க்க அழகாக இருக்குது, அது இல்லாமல் கொஞ்சம் ஸ்டைலாகவும் ரீல்ஸ் பண்ணுது. ஆனால் போயும் போயும் இந்த மட்டமான கேமராமான கையில் வச்சுருக்க பாருங்க. அவனுக்கு சரியாக கேமராவும் பிடிக்க தெரில, ரெட்டாட்டாக ஃபில்டர் போட்டு எடிட்டாகவும் பண்ணிருக்கலாம். ஒன்றும் பண்ணாமல் மட்டமாக வச்சு இந்த வீடியோவை மட்டமாக்கிட்டான்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
நான் இதை சொல்லி ஆகணும், நீ அவ்வளவு அழகு.
என்ன?
நீ அவ்வளவு அழகு.
யாரு?
Oh no!
ஏன் மூஞ்சி சுத்த மாதிரி வச்சிருக்க? நான் உங்க போட்டு சொத்தா எழுதி கேட்டேன்.
சும்மாவே இவ பயங்கரமாக இருப்பா. அப்படி இருக்கும்போது தலை ஃபுல்லாக கலர் கோழி குஞ்சு மாதிரி கலர் அடிச்சுட்டு வந்திருக்கா. இந்த மாதிரியான கட்டிங்லாம் இந்தியாவில் எங்குமே பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது இவன் மட்டும் இந்த மாதிரிலாம் கலர் எங்கே அடிச்சிருப்பா?
நானே வெட்டிக்கிட்டேன். திரும்ப என்னடா அது சடனாய் மாதிரி? இது நீ மாடல், நீ மாடல் இல்ல நாய் மாடல்.
இவர் படத்தையெல்லாம் பார்த்துட்டு டிவி சீரியலை பார்த்தா மனுஷன் சாகாம என்ன பண்ணுவான்? சரி விடு.
இரவு விடியும் மட்டும்
கெஞ்சுறனே, கிட்ட வந்து மிஞ்சுறனே, உன்னை தொட்டு கொஞ்சுறனே. அடாடா, என்ன ஸ்டைல் பரியாயோ.
என்ன விட்டு விலகி போகிறனே.
செம்ம விண்ட்ரா, செம்ம செம்மடா, சரியான பிளேயர்டா. கையை குடுடா.
இவன் தாங்க உண்மையான கேமராமேனு, இவன் தாங்க உண்மையான கேமராமேனு. அந்த பொண்ணு அந்த கேமராவை தனியாக நிற்க வச்சிருந்து ஆடினா கூட இந்த அளவுக்கு நல்லா இருக்குமான்னு தெரில. ஆனால் அந்த கேமராமேன் இருக்கான் தெரியுமா, அந்த பொண்ணு ஆட ஆட அந்த ஆங்கிளை மாத்திரம் தெரியுமா, அதுதான் இதில் வெறித்தனமாக இருக்குது, நல்லா இருக்குது. உண்மையாகவே இந்த டான்ஸில் அந்த பொண்ணை விட அந்த கேமராமேனுக்கு தான் நம்ம சரி பண்ணணும்.
அது ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
இந்த இடம் தான் தெளிவான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
பயப்படல, நீ தைரியமா சொல்லு.
எஸ் ஃபார் சனிக்கிழமை வச்ச சுண்டவத்த குழம்பு.
அட பொம்மால.
ஏ ஃபார் ஆறி போன சோறு.
அட பொம்மால.
எம் ஃபார் மதியம் வாங்கின வேர்க்கடலை.
அட பொம்மால.
I for I N G இஞ்சி.
அட பொம்மால.
பி ஃபார் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு எடுத்த மேரி சாக்லேட்.
அட பொம்மால.
விட்டா என் ஃபார் நேற்று பேண்டை வச்ச பி அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவா. ஏன்னா இவ சொல்லக்கூடிய ஆள் தான். சும்மா தங்கிலீஷை கொல்லு கொல்லுன்னு கொள்றாப்பா. இவகிட்ட இருந்து அந்த இங்கிலீஷை யாராட்ட காப்பாத்துங்கப்பா.
பயந்தோரி பயந்தோரி பல இருக்காங்க. பயந்தோரி பையன் பயந்தாங்குழி பக்கோடா டேய் போடா. பயந்தோரி பயந்தோரி பையன் பயந்தோரி எல்லாம் பயந்தவனா இருக்காங்க.
என்ன
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறான். வர நிறுத்துற அவனை பைத்தியக்கார பையன்.
நான் பறக்கிற நேரம் இது.
கண்ணாடியா கைட்டுறா. இல்ல வெயில் கொஞ்சம் கண்ணாடியா.
இந்த வீடியோவை பார்க்கும்போது ஒரு தமிழ் பொண்ணும் ஒரு தமிழ் பையனும் ரீல்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு தானே நீங்கள் நினச்சிருப்பீங்க. நானும் அப்படி தான் நினச்சேன். ஆனால் உண்மை என்னென்னா அது தமிழ் பொண்ணும் கிடையாது, தமிழ் பையனும் கிடையாது. அது ரெண்டும் வடக்கனும் வடக்கியும். ஆனால் அவங்க ரீல்ஸ் பண்ணுறதை பார்க்கும்போது உண்மையாகவே சொல்லணும்னா அப்படியே தமிழ் பொண்ணும் தமிழ் பையன் மாதிரி தான் இருக்குது.
நீங்களும் அப்படி நினச்சிங்க இல்லையா? ஆமாம் சார். அப்போ நானும் அந்த மாதிரி நினச்சதுல தப்பு இல்லையே.
பசி பசி காதடிக்குது, கண்ணு தெரியலையே, நான் என்ன பண்ணுவேன்?
இவர் யாருடா?
ஏன் தம்பி?
தம்பியா? செத்து போன இங்கிலாந்து ராணி புதகுடியில இருந்து ஏன் சொந்த மாதிரி இருக்கா?
என்ன புதகுடி பேசிட்டு இருக்க?
அந்த பொண்ணை பாருங்களேன், அந்த நாயோட ரொம்ப சின்னதாக இருக்கா. அந்த நாய் வந்து அந்த பொண்ணோட பெருசாக இருக்கு. இவங்க அம்மா வந்து சோறு போட்டு வளர்ப்பாங்கன்னு பார்த்தா சோறு வந்து கண்ணில் காட்டி வளர்த்துருக்காங்க போல. அதான் இப்படி ஒல்லியாக இருக்கு.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
உலகத்துல எவ்வளவு பொண்ணுங்க இருந்தோம், நீ ஏன்டா ஜெஸ்ஸிய லவ் பண்ண?
ஏன் ஏன் எதுக்காக ஏன் இப்படி செஞ்ச?
அததான் சார் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன்.
எனக்கு தெரியும், ஏன்னா ஜெஸ்ஸிக்கு இருக்கிற மாதிரி அந்த குட்டி தொப்பை எந்த பொண்ணுக்குமே இல்லை. சில பொண்ணுங்களுக்கு தொப்பை இருக்கும், தொப்பை மட்டும் இருக்கும், ஆனால் உடம்பு ஃபுல்லாக குண்டாக இருக்கும். ஆனால் ஜெஸ்ஸிக்கு உடம்பு மட்டும் ஒல்லியாக இருக்கும், ஆனால் தொப்பை மட்டும் குண்டாக இருக்கும்.
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணு.
என் வாழ்க்கையில் இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
ரீசெண்ட் டேஸில் இதான் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம ஊரில் ஏதாட்டும் ஒன்று ட்ரெண்ட் ஆச்சுன்னா போதும், உடனே நம்ம பொண்ணுங்க வந்து அதை எப்படியாட்டும் பண்ணிடணும், அந்த ட்ரெண்டிங்கை எப்படியாட்டும் பண்ணிடணும்னு சொல்லி பண்ணிடுவாங்க. இப்போவும் அதை தான் பண்ணுறாங்க. நீங்களே சொல்லுங்கள், இந்த பொண்ணு டான்ஸ் நல்லா இருக்கா, இல்லாட்டா அந்த பொண்ணு டான்ஸ் நல்லா இருக்கா? எந்த டான்ஸ் நல்லா இருந்தாலும் சரி, அந்த நாய் மாதிரி வராதுப்பா.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.